போய் குக்கிங்கை பண்ணுடி போடி. உட்காந்துக்கிட்டே இருக்காங்க சோம்பேறி மாரி. ஒன்றுத்துக்கும் என்னை திட்டுறதுல மட்டும் குறைச்சல்ல.
கிளம்புனா டயர்டா இருக்கு. நான் 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு வீடு வாசனா கூட்டி இந்த லூசு.
6 மணிக்கு எழுந்திருச்சு குளிக்க போயிடுறா. ஹோட்டலுக்கு ஹால் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க. 2 பேர் வச்சிருக்கோம் நாங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா கொடுங்க போதும் 2 பேருக்கு. ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
இலை எடுக்க ஆள் வேணா சொல்லுங்க, நாங்க ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
எல்லாம் எடுக்கு. ஆமாம்.
என்ன சொல்றீங்க?
ஏன் என்ன சொல்றீங்க?
ஆமா
நீங்க சமையல்.
இல்லை இவ்வளோதாங்க, என்ன சொல்லல. அது மட்டும் இல்லாமல் நேற்று என்னை வச்சு செஞ்சுட்டா.
போல தூக்குவா.
அதுக்கு நான் ரிவெஞ்ச் கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன்.
நேத்து யார் யார் இனிமே பிராங்க் பண்ண, இனிமே யார் யார் அண்ணாவை பிராங்க் பண்ணணும்னு சொல்றீங்களோ அவங்கன்னா சொல்லுங்க.
ஏ மூடு. நான் ஆனால் ஃபஸ்ட்டே நான் வந்து கேட்டேங்க அவள்கிட்ட.
எனக்கு
பட் இனிமேல் தான் நான் அவளை லவ் பண்ண போறேன். ஆண்டி சிரிக்கிறா பாருங்க, லவ்னு சொன்னாதான் லவ்னா எங்களுக்கு வராது. ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ என்ன பார்த்துட்டீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேங்க. இவ எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் இவள்கிட்ட, கேரட் Halwa செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்ட்டு. ஒன்றுத்துக்கும் லைக் இல்லை. இப்போ தான் நான் வந்து கேரட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்பயும் செய்கிறாளா என்னான்னு தெரியல, பார்ப்போம். இப்போ இவளும் எங்கள் அம்மாவும் செய்கிறாங்க, நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ ரெண்டு வரையும் பாருங்கள். ஃபுல்லாக ஃபன்னாக கொண்டு போகிறேன். இவளை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறேன். அவள் செய்கிறத பார்ப்போம். என்னமோ செய்ய தெரியும்ட்டு பீத்திக்கிட்டு இருக்கா. என்னடி செஞ்சிருவியா கேரட் Halwa ஈஸியாக என்னன்னு எனக்கு தெரியல. அப்படி செய்கிறவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, இவ நல்லா செஞ்சிருக்காளா இல்லையான்ட்டு நான் வீடியோவில் இப்போ காட்டுறேன். என்ன கலர் இருக்கும்? பச்சை கலர்லையா?
Orange colour.
இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. அப்புறம் வந்து மன்னார்குடி கோயிலுக்கு கிளம்ப போகிறேங்க நாளைக்கு மேக்ஸிமம் நாளைக்கு இல்லை நாளைக்கு அந்த விளாக் வந்துடும். கண்டிப்பாக பாருங்கள். மன்னார்குடி பெரிய கோயில் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். எங்கள் ஊர் பெரிய கோயிலை எண்டு வரையும் பாருங்கள். அந்த வீடியோவை நான் கொஞ்சம் யானையெல்லாம் காட்டுறேன். செங்கமலம் யானையெல்லாம் இருக்கும், காட்டுறேன்.
அது என்ன, அது குட்டி முடியா இருக்கும்ல, அதுக்கு பாக்கெட் செங்கமலை.
பாப்கட் செங்கமலம். ஆமாம், எங்கள் ஊர் ஏன்னா செல்லக்குட்டி, மண்ணை செல்லைக்குட்டி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மன்னார்குடி உள்ளவங்க தெரிஞ்சிருக்கும், சுற்றில உள்ள எங்கள் ஊர் கோட்டூருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் சரௌண்டில் டெல்டா மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த யானையை. வந்து இவளை பிடிச்சி குக்கிங் இழுத்துட்டு போவோம். வா இங்கே வா, Cooking Vlog பண்ணணும். போய் குக்கிங்கை பண்ணுடி போடி. உட்காந்துக்கிட்டே இருக்காங்க சோம்பேறி மாரி. ஒன்றுத்துக்கும் என்னை திட்டுறதுல மட்டும் குறைச்சல்ல.
கிளம்புனா டயர்டா இருக்கு. நான் 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு வீடு வாசனா கூட்டி இந்த லூசு 10 மணிக்கு எந்திரிச்சு சட்டை கட்டி நான் 6 மணிக்கு எந்திரிச்சு வரேன்னா எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
6 மணிக்கு எழுந்திருச்சு குளிக்க போயிடுறா. என்னடி தூக்கம் தூக்கமா வருது, ஓரா பேச வலிக்குதுடி உர்ரி.
என்னைய தூக்குங்க, என்னைய தூக்குவா.
நேத்தி அது மட்டும் இல்லாம நேத்தி என்னை வச்சு செஞ்சுட்டா.
இந்த இடம் மாதிரி இருக்கால, என்னைய தூக்குவா.
அதுக்கு நான் ரிவெஞ்ச் கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன்.
நேத்து
ஏ மூடு.
யார் யார் இனிமே பிராங்க் இனிமே யார் யார் அண்ணாவை பிராங்க் பண்ணணும்னு சொல்றீங்களோ அவங்கன்னா சொல்லுங்க, எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் பண்றேன்.
நான் ஆனா ஃபர்ஸ்டே நான் வந்து கேட்டேங்க அவள்கிட்ட. பண்ணுங்க. என்னத்த பண்ணுவேன், கிளிப்பை இன்னுமே கண்டுபிடிச்சிருவேன். நான் நேற்று ஆனால் கண்டுபிடிச்சிட்டேன். நான் ஃபர்ஸ்ட்டாக உளம்புறப்ப கண்டுபிடிச்சிருவேன் அது ப்ராங்காக இருக்குமோன்ட்டு. ஆனால் எனக்கு வந்து இவன் வந்து ஒரு ரியாக்ஷன் பண்ணா பாருங்க, இப்படி ஆக்ஷனு. ஐயோ நான் பயந்து போயிட்டேன், என்னமோ ஆயிடுச்சா என்னன்ட்டு. அது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க, ஹாட் த்ராட்டில் போட்டிருப்பேன். இப்போ வந்து அந்த என்னடி என்ன கேரட் Halwa. ஆமாம், கேரட் Halwa எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்.
பாய் இல்லை, இனிமேல் தான் ஒன்று வச்சு செய்கிற நாள். மாறேன் யானை பாரு.
சோபனா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து என் ஃப்ரெண்டு.
மம்மி, முந்திரி பருப்பு எங்க இருக்கு?
அடி பாவி, இன்னும் முந்திரி பருப்பே தேடிக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருங்க, அம்மா கொண்டு வருது கரெக்டா.
பாதாம் பருப்பு வேணுமா?
இங்க இருங்க, எவ்வளோ முந்திரி பருப்பு திங்கிறாங்க.
இந்த காப்பி தூள்.
அங்க
இதெல்லாம் எங்க நைனா கொண்டு வந்தது சவுதியிலேருந்து முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு.
போதும்.
அவ்வளோதான் இருக்கு முந்திரி பருப்பு.
பாதாம் பருப்பு வேணாமா?
பாதாம் பருப்பு வேணாம்.
எங்க அம்மா ரெடி ஆகிட்டாங்க குக்கிங் பண்ண.
சரி, செஞ்சு வச்சுட்டு கூப்பிடு, வரேன்.
இது குக்கிங் செஞ்சு வச்சுட்டு கூப்பிடா. அவ்வளோ போய் உட்காந்து ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ,
அவ ஏதாவது விஷத்தை விஷத்தை வச்சிருவா எனக்கு.
அதெல்லாம் வைக்காது. ஃபஸ்ட்டு அதுக்கு கொடுத்து செக் பண்ணிட்டு நம்ம அப்புறமா சாப்பிடுவோம்.
அதுவும் நல்ல ஐடியா தான்.
நான் செய்யவே மாட்டேன்.
வாங்கம்மா, நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுங்கம்மா அவளுக்கு. இங்க இருங்க, கேரட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன பச்சை சீக்கிறது?
கேரட்டு பால் இதுக்கு.
Thank you.
ஓ, இன்னொன்று சீக்கிரம் தலையில இருக்கு பாரு,
இன்னொன்னு சீக்கிறது தூள் தூளா சீக்கிரம்ல, தூள் தூளா வரும்ல.
ம், கேரட் சேரு அதான்
அங்க இருக்க பாரு. ஏற்றி ஒன்றும் தெரியல. அடுப்படி பக்கம் வந்தா தானே.
இது ஒண்ணுமே இல்ல.
கொல்லை பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொல்லையில போய் பாரு. இவ அடுப்படி பக்கமே வரமாட்டாங்க.
நீங்க பார்த்துக்க.
இங்க இருங்க, முந்திரி பருப்பு ஒண்ணுன்னா தின்னுட்டு இருக்கா. திங்காதடி, அது தின்னு தின்னு வெள்ளையா தாண்டி போற. நல்லா ஏசியில உட்காந்துட்டு ஏசியை போட்டுட்டு தூங்குறாங்க. அதனாலதான் வெள்ளையா இருக்கா. மேக்கப்லாம் போட்டு வெள்ளையாவல இல்லை, ஏசியில ரூம்ல படுத்து படுத்து வெள்ளையாயிட்டான். ஃபர்ஸ்ட் கேரட் அலசணும் தெரியுமில.
தெரியல. மூடு.
நீ மூடி கோமாளி. எங்க இருக்கா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சா போதும்ல, நிறைய என்ன வேணாம்.
காணும்.
கொஞ்சோண்டு செய்ய எனக்கு மட்டும், உனக்கெல்லாம் வேணாம்.
இப்ப பிடிச்சு கூட வை.
இந்த மொத வேலை தான்.
புரியுதா?
சும்மா இரு, நான் கேமராமேன்.
சீக்கிரம் எங்க
சீக்கிரம் தலையில இருக்குன்னு நான் அப்பயே சொன்னேன்.
மூடு. இந்த இருக்கு குட்டி கொண்டு, குட்டி கொண்டு இருக்கு, குட்டி கொண்டு இருக்கு. இது போதும்.
பெருசுன்னா சீக்கிரம் சீக்கிரம்.
வேணாம், எனக்கு குட்டி கொண்டு தான் கரெக்டா வரும். ஏன்னா நகம்னா உடம்பு.
ஓகே, ஃபர்ஸ்ட் அலசிக்கணும். பாத்திடி வலையில ஏற்கனவே முக்கால்வாசி வலையில உடச்சிட்ட, இன்னும் உடச்சிடாதீங்க.
அப்ப எங்க போனுச்சு நம்ம வந்து? யாரும் வாங்கிட்டு போனாங்களா? யாரு?
தெரியுது.
ஃபர்ஸ்ட் பாலை வந்து காய்க்கணும். ஏண்டி
காய்ச்ச ஊத்தனா காய்க்காமையே ஊத்தனா?
காய்க்காம ஊத்தலாம், காய்ச்சி ஊத்தலாமா பாலை?
ஆனா நான் காய்ச்சி தான் ஊத்துவேன்.
நீ ஃபர்ஸ்ட் பாலை ஒழுங்கா ஊத்து.
பால்
ஆரோக்கியா மில்க், ஆரோக்கியமான மில்க்,
மாட்டுப்பால்.
ஏ நைஸா வருது பாப்பா. இது
ஆட்டுப்பால்.
என்னதா
செதுக்க முடியுமா? இருந்தது யாரு?
யாரோ எங்களோட கலப்பிட்டாங்க. அது என்னது இதோட இதுமாரி பெருசு எங்கள் வீட்டில் இருந்துச்சு, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டாங்க.
யாருன்னு தெரிலங்க,
யாரும் வாங்கிட்டு போனாங்களா?
தெரியலப்பா. இவ தான் யார்ட்டாவது கொடுத்துருப்பாமா.
அகன்று என் பக்கத்து வீட்டுல யாருமே
தளபதி மாரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறான்னு பார்க்குறான், முடிய மாட்டேது. நானா தளபதி தீவிர ஃபேன். படத்துக்கு போயிட்டு அந்த தக்காளியை விட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேனே அன்னைக்கு. என்னடி ஆடுற? ஓகே, இப்போ வந்து செதுக்க போறானாம். என்னத்த செதுக்கி கிழிக்க போறான்னு பார்ப்போம். அலசினியா? ஆமா அலசிட்டில. நீ மூடுறி தக்காளி. ஓ, எங்க கடைச்சிட்டுங்க பெருசு. எங்கம்மா இருந்துச்சு?
அம்மிகிட்ட இருக்குது.
இந்த வந்துட்டு பாருங்க எல்லாம். நீங்களே ஹெல்ப் பண்ணுங்கம்மா உட்காந்து.
ஏ அம்மா வேணாம், பாவம், நீங்க உட்காருங்க மேம், பேசாம.
அம்மா இவ ஏதாவது செஞ்சு நல்லா இருக்காதுமா, நீங்க உட்காருங்கம்மா.
பாலை பார்த்துக்கோங்க, பாலை பார்த்துக்கோங்க.
பால
பாலை என்ன தெரியும் பாக்குறது, அதுக்கு பொங்குன்னு.
காஞ்சிச்சுன்னா
செதுக்கு உனக்கு என்னத்த செதுக்க தெரியும், ஒன்னுத்துக்கும் லாய்க்கல. அம்மா இங்க இருக்குமா, எவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்கானு.
அதெல்லாம் கணக்கு வச்சுக்க அவங்க வீட்டில்.
அதான் இதெல்லாம் கணக்கு வச்சு உங்க வீட்டுல நாங்க இன்னொரு வரதட்சணை கேட்போம்.
நல்ல வாயில வந்து
மாசம் மாசம் எவ்வளோ நாளாக வேஸ்ட்டுன்னு நான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கேன். பில்லை போடு, ரோக்கா போடு.
பில்ல போடு, ரோக்கா போடு. எங்க அம்மா கரெக்டா சொல்றாங்க. தக்காளி Halwa விடணுங்க எனக்கு. இப்போ நேற்று பிராங்க் பண்ணதுலேருந்து எனக்கு வெறியாகுது. அம்மா அந்த பிராங்கை பார்த்தீங்களாம்மா நீங்க?
நான் பார்க்கலப்பா.
எங்க அம்மா அந்த வீடியோலாம் பார்த்தா அவளை ஒன்று கொன்றுவாங்கடி. எங்க நேற்று தான் எங்க அம்மா வந்து இதுக்கு கோயிலுக்கு போயிருந்துருக்காங்கங்க. எங்க வீட்டு எய்த்தாப்புல இருக்கிற கோயில். கடைசியில் நான் கோயிலில் பார்க்காம மறந்துட்டேன் எங்கள் அம்மாவை.
போய் அந்த பாலை பார்த்துட்டு எந்திரி போ.
நேற்று அதை எண்டு நீ எண்டு என்னன்னா வந்து போட்டு சாத்தியிருப்பேன். ஆனால் போனா போதுன்னு விட்டுட்டேன்.
போய் பாலை பாரு, பொங்கு தானே.
ஏ இங்கே ஏதோ தெரியும்டி பொங்குதா பொங்கலையானே. இரு நான் கேமராவில் ஜூம் பண்ணி பார்க்குறேன். பொங்கலை எரியுது அடுப்பு. ஹோட்டலுக்கு ஹால் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க. 2 பேர் வச்சிருக்கோம் நாங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா கொடுங்க போதும் 2 பேருக்கு. ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
எல்லாம் எடுக்க ஆள் வேணா சொல்லுங்க, நாங்கள் ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
எல்லாம் எடு. ஆமாம்.
என்ன சொல்றீங்க?
ஏன் என்ன சொல்றீங்க?
ஆமா
உங்களுக்கு சமையல்
இல்லை இவ்வளோதாங்க, என்ன சொல்லல. எல்லாம் எடுக்க ஆள் இருந்தா வேணும்னா சொல்லுங்க.
எல்லாம் இருக்க எச்சி தட்டுனா வேணும்னா சொல்லுங்க. இந்த இருக்கா
பரவாயில்லைங்க, நான் வரேங்க. ஆனால் இவ எங்கேயாவது பிடிச்சி பூச்சாண்டிகிட்ட பிடிச்சி கொடுக்க போறேன். எங்கள் ஊரில் நைட்டு பூச்சாண்டி வருவாங்க, அவளை பிடிச்சி கொடுத்துருவேன்.
ஏன் இவ்வளவு?
கம்மியான வரும், சுருங்கிரும்.
ஏன்னா கேரட் Halwa எவ்வளோ போதுண்டி. என்ன எல்லா கேரட்டும் வாங்கின அரை கிலோ கேரட்டும் Halwa பண்ணி யார் திங்க போறா? காலையிலே போய் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், செய்ய மாட்டேன்டா. இப்போ அடிச்சு எழுப்புனாங்க. தக்காளி நாட்டு தக்காளியா இருக்காளேவே, சரியான ஆளு தக்காளி. அப்புறம் வந்து
பாலை போய் பாரு.
பால் நீ போய் பாரு, நான் வந்து கேமராமேன் மட்டும்தான்.
இல்ல
பால் பொங்க போதாமா? பொங்கிட்டுனா ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க. தக்காளி பார்த்துவா. ஆனால் தக்காளி ஃபர்ஸ்ட் நீ டேஸ்ட் பண்ணிட்டு கொடுத்தாதான் நான் டேஸ்ட் பண்ணுவேன், சரியா? இங்கே ரீ வாயை உடைச்சிருவேன். அம்மா திட்டுறா, நீங்க என்னம்மா கண்டுக்கவே மாட்டீங்க, சிரிக்கிறீங்க.
பாயசத்தை போட்டுருவோம்.
தக்காளி உனக்கு நீ பாயசத்தை போட்டுற வேண்டியதான்.
பாயசத்தை போட்டுருவோம்.
ஏவே மூஞ்சி மோரே மாதிரி பரவாயில்லையே, சேர்த்துடலாம். நான் நேற்று வச்சு நான் செஞ்சதுக்கு கண்டிப்பாக ரிவெஞ்ச் பண்ணுவேன். நான் பாருங்க எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அவளை வச்சு எப்படி வச்சு பிராங்க் பண்ணலான்ட்டு.
என்ன குக்கர்ல வைக்கிறோம்?
எனக்கு யோசிக்க முடியல, என்னால யோசிச்சு தலையை தான் வலிக்குது.
குக்கர்னா
ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த இதுல கப்ப கண்ணாதீங்க. என்னோட ஹார்ட் த்ராட்ல இருக்குல்ல, என்ன பேச விடுதா பாருங்களேன்.
குக்கர்ல வேக வைக்க மாட்டேன், அப்படியே இது பண்ணிடுவேன்.
ஹார்ட் த்ராட்டில் இருக்குல்ல, அதுல வந்து கமெண்ட் பண்ணுங்க என்ன பிராங்க் பண்ணலான்ட்டு. கமெண்ட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன்.
நீங்க சொல்லுங்க அக்கா, நீங்க என்ன பிராங்க் பண்ணணும் சொல்லுங்க.
நீ மூடு.
வச்சு இவனை செஞ்சு செஞ்சு
இல்லை இல்லை, ரிவெஞ்ச் இருக்கு, வேற மாதிரி இருக்குங்க. வெயிட் பண்ணி பாருங்க. ஐயோ, அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்களேன், என்னை எப்படி வெறுப்பேற்றிருப்பான்னு. நான் உண்மையாகவே பயந்துட்டேங்க. ஐயோ எப்பா, நான் எங்கள் அம்மா இருந்திருந்தா நான் கண்டுபிடிச்சிருப்பேன். எங்கள் அம்மா கோயிலுக்கு போன டைம் பார்த்து இப்போ சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்து எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்க பேசிட்டு தான் அப்போ வச்சு என்ன செஞ்சிருக்காங்க. அவ அவளுக்கு இருக்கு
அப்படியே
ஓடி. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன அண்ணாவை இப்படி திட்டுறீங்கன்ட்டு. என்ன இப்படி திட்டு, அவன் அப்பயிலேருந்து திட்டி பழகிட்டா, அதனால நான் எதுவுமே கண்டுக்கல. நீங்களும் கண்டுக்காதீங்க. ஏன் அப்படி நீங்களும் கமெண்ட் பண்றீங்க, என்ன புருஷங்க என்ன வாடா போடான்னு சொல்றீங்க. நாங்கள் அப்படிதான் அப்பயிலேருந்து பேசினாலும் அது எல்லாருக்குமே தெரியும். ஃப்ரெண்டாக இருந்துட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் லவ் தான் பண்ணல, ஆனால் ஃப்ரெண்டாக இருந்து கல்யாணம் பண்ணிட்டோம். பட் இனிமேல் தான் நான் அவளை லவ் பண்ண போறேன். ஏண்டி சிரிக்கிறா பாருங்க, லவ்னு சொன்னாதான் லவ்னா எங்களுக்கு வராது. ஐயோ கடவுளே, லவ்னா எங்களுக்கே வராது. ஸோ லவ்வெல்லாம் கிடையாது, ஃப்ரெண்டாக இருந்தேன் நான். அதனால போடி வாடி நான் சொல்லிப்பேன், அவனை போடா வாடா. நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க. நிறையா பேர் இந்த பூமர்ஸ் அவங்க தான் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நான் கண்டுக்கிறதுல கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம். இவன் என்ன வாடா போடான்னு சொன்னாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, நானே கண்டுக்காத போய் என்னத்துக்கு சொல்லுங்க. எங்கள் வீட்டு வாத்தெல்லாம் வந்துட்டு வாத்து இப்போ குளத்துக்கு போக மாட்டேது, ஃபுல்லாகிட்டு தண்ணி, அதெல்லாம் மிதக்க முடியல, கொஞ்ச நாள் மிதந்துட்டு வந்துடுது. எங்கங்க எல்லாம் சேகரு. எங்கள் வீட்டில் இப்போ வந்து 5 சேகரு. இதுக்கு பேர் குட்டி சேகரு, அது நடு சேகரு, அது கொழுந்த சேகரு.
கிறுக்குதானே நீ, மென்டல் லூசா.
நான் அப்படிதான் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா சேகருங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாய் சேகர்னு அந்த படத்தை பார்த்தேன்னா அதுலேருந்து நாய் சேகர்னு எங்கள் நாய்க்கு பேர் வச்சேன். இப்போ இதுக்கும் சேகர்னு வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் சேகர் பள்ளிக்கூடத்துக்கு போடான்ட்டு ஒரு வீடியோ வரும்.
ஏய் இது போதும்டா, ரொம்பனா வேணாம்டா,
என்னடி பண்றீ, என்னடி இதே முடிச்சுட்டு இதே போதுமா பாரு.
இதுவே போதும்.
கொஞ்சமா இருந்தா நான் திங்க மாட்டேன், விட்டேஞ்சிருவேன். நிறையா இருந்தா தான் திம்பேன்.
கவலைப்படா.
அவ்வளோதான், அது முடிச்சிட்டா. எனக்கு கையிலே கட்டியிருக்கேன் நானே. கையிலே அது கையிலே. போடி தக்காளி. உங்களுக்கு குண்டு தக்காளி நாட்டு வெங்காயம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் தக்காளிங்கிற ஆர்ட்டை சிம்பிள் போடுங்க கண்டிப்பா.
எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா? எங்கள் அம்மாவை இங்கே பாருங்க, நாடகம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா டிவியில், நல்லா ஹாட் ஸ்டாரில் என்ன நாடகம் அது பேர்? மகாநதி. ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. 400 எபிசோட் இருக்குங்க மகாநதி உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் 50வது எபிசோட் வந்துட்டு நாங்கள் 2 நாளில் 400க்கு மேலே இருக்குது அந்த மகாநதிங்கிற நாடகம். உட்காந்து ஹாட் ஸ்டாரில் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஒரு டே ஃபுல்லாக முடிஞ்சிருது எங்கள் அம்மாவுக்கு ஈஸியாக. தக்காளிக்கு என்னன்னா நல்லா குளிக்கிறது, திங்கிறது, அப்புறம் வந்து யார்ட்டும் ஒம்பளக்கு என்கிட்ட வந்து ஒம்பளக்கிற வேலை தான் அவளுக்கு. இவ போய் டிவி பாடுறேன்னு பார்க்க மாட்றா. செல்லை நோண்டிட்டு என்கிட்ட எப்படி ப்ராங்க் பண்ணா என்ன யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா. இதெல்லாம் தேவையா சொல்லுங்க?
தேவையான வேணாம்.
ஏ என்னடி இவருக்கு ட்ரிபிள் ஹெச் பார்த்துருக்கீங்களா? ட்ரிபிள் ஹெச் பார்த்துருப்பீங்க. ஏன் மூலியமா ட்ரிபிள் ஹெச் பார்த்துருக்கீங்களா? காட்டுறேன் அப்புறமா ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. தக்காளி என்ன மாதிரி தேடுற மறுபடியும் ஒன்றுனா தேடுறதான் வேலையே.
நான் கொத்து
அடுப்பை பற்ற வச்சுட்டா அப்புறம் என்னென்ன பண்ணணும் சொல்லு டக்குன்னு.
உன் தலையில எடுத்து ஊற்ற போறேன்.
நீ உன் தலையில ஊத்திக்கேடி, ஏன்டி ஏன் தலையில ஊத்துற?
ஜிஆர் உன் தலையில ஊற்ற போறேன்.
என்னடி ஃபர்ஸ்ட் நெய்யை ஊத்துற? ஜிஆர்பி நெய். ஆ ஜிஆர்பியா கரெக்டாக காட்டு, அதெல்லாம் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
விட்டுடா.
இரு, என்ன நெய்ன்னு பார்ப்போம். இது என்ன நெய்ன்னு தெரியல, காட்டுடி. உதயம் கிருஷ்ணாவா? கிருஷ்ணு நெய். இந்தா ஊத்துவா. ஏ நான் பண்ற குக்கிங். ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றிக்கலாம். ஓகே, நெய்யை ஊற்றியாச்சு. ஆ திருப்பதி ஏழுமலை ஸ்மெல் அடிக்குதுடி. அந்த கோயில் அடிக்கும்ல, செம்ம வாசங்க. அப்புறம் திருப்பதி போக போகிறோன்னா தக்காளி எங்கள் அம்மா எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பொட்டாசி மாதம்ல விரதம் இருப்போம் நாங்கள். கறியே கிடையாது, கவுச்சே. கேரட்டை கொட்டிக்கலாம் நெய்யில். சொல்லிட்டு கொட்டு, என்ன சொல்லாம கொட்டிட்டு இருக்க?
வாயில முந்திரி இருக்கு.
முந்திரி இருக்கு மந்திரி இருக்குன்ட்டு நான் தின்னுக்கிட்டே இருக்கா முந்திரி. ஐயோ. அடுத்து நெய்யை இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் கொட்டி பண்ணும்ல இருக்கு. வேற
நெய் கட்டியா இருக்கு.
நெய் கட்டியா இருக்கு, குட்டியா இருக்கு.
முகரம் மாதிரி நெய் வாங்கி
நெய்யினா அப்புறம் கட்டியா தாண்டி இருக்கும். இவ்வளோ பாருங்களேன், ஃபன் பண்றா. நல்லா போட்டு வதக்கிக்கணும். ஏய் ஏன் மேல ஏண்டி தடவுற? ரொம்ப ஓவரா பண்ணிட்டு
வேணுமா?
உடனே கூட நின்னுப்போம். இருக்கிற முந்திரியை காலி பண்ணிட்டா. எங்க அப்பா என்ன முந்திரியை ஃபுல்லா இவ தாங்க தின்றுருக்கா.
போட்டு வதக்கு. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ அக்கா 2 தாலி அந்த வீடியோ பார்த்துட்டு 2 தாலியா அப்படின்னு. ஆமாம், எங்கள் இதில் 2 தாலி கட்டுவாங்க.
ஒண்ணு அம்மா வீட்டு தாலி, ஒண்ணு வந்து புருஷன் வீட்டு தாலி.
ஆமாம், ஒன்று இவங்க வீட்டு தாலி, ஒன்று எங்கள் வீட்டு தாலி.
எப்ப கேட்டாங்களா? பார்க்கவே இல்லை.
அந்த வீடியோவில் கேட்டிருப்பாங்க. நேற்று போட்டிருந்தோம்ல இன்ஸ்டால,
ஆமா,
அதில் இவ்வளோ சொன்னில 2 தாலி இருக்குன்னு.
அப்ப இத்தனை நாள் தெரியாத ரெண்டு தாலின்னு.
போதண்டி, அதுக்கு கருவா விட்றாப்புல இருக்கு. ஆனால் அடுத்தது பால், சுட சுட பால் இருக்கு. பாலை எடுத்து ஊற்றணும். கீழே ஊற்றி விடாத, ஊத்துறன்ட்டு. ஓகே, பாலை ஊற்றியாச்சு. வாவ், கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல, சரியான கலர் இருக்கு.
கொஞ்சம் வச்சு சுருங்கணும்.
நான் கிண்டுறேன்
போதும்.
Chicken rice.
ஏ அப்படியா கிண்டுவ? நல்லா கொதிக்கட்டும்.
புதுசாக பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் லைக் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களோட ஒய்ஃபுக்கு, உங்களோட ஃப்ரெண்டுக்கு, உங்களோட பெஸ்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஃபன் வீடியோலாம் எல்லாருக்கும் வந்து சேரும். மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திங்க. சொல்லி பெல் பட்டன் அழுத்திங்க சொல்லி, அப்போதாங்க நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
வெல்பட்டு நல்லா அழுத்தணும்.
ஓகே, நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ செய்கிறாங்க குக்கிங்கிற பேரில். ஐயோ, இங்கே முந்திரி பருப்பு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ பாதி காணும். நான் கொஞ்சம் எடுத்துன்னு போவோம். திராட்சைனா வந்தோடனே போயிட்டு. சரி, இது எப்படி செய்யறது அப்படியே சொல்லு சப்ஸ்கிரைபருக்கு.
எப்படி செய்யறது? இது ஈஸி, 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம்.
அதான் எப்படி.
கேரட்டை தூவிட்டு அதை வந்து பால் காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, இதை கேரட்டை வந்து ஒவ்வொருத்தவங்க தூவுனது சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து மிக்சியில் அரைச்சது மாதிரி ஊற்றி Halwa கிண்டுவாங்க.
ம்
எங்கள் அத்தைனா அப்படிதான் கிண்டுவாங்க Halwa. ஆனால் இப்படி செய்யறதுதான் எனக்கு மேக்சிமம் எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ம் ஃபஸ்ட்டு வந்து நெய்யை ஊற்றிக்கணும்.
நல்லா தூவிட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிடணும். நல்லா கேரட்டை வதக்குனதுக்கப்புறம் காய்ச்சின பாலை அதில் ஊற்றி நல்லா அந்த காய்ச்சின பாலுக்கும் இதுக்கும் நல்லா இதுவாகி வரணும் நல்லா.
பால்.
எப்படி சொல்றது, எப்படி சொல்லுவாங்க,
அதுக்கெல்லாம் கெட்டியாக வர மாரி
இந்த பால் எல்லாம் வத்தி நல்லா அந்த கேரட்ல எல்லாம் மிக்ஸ் ஆகி
பால் கூட இருக்கக்கூடாது, எல்லாம் கெட்டியாகி அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சீனி போடணும்.
அதுக்கப்புறம் சீனி போட்டுட்டு அதை நல்லா அதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக நெய் போட்டு முந்திரி போட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான், கேரட் Halwa ரெடி. எனக்கு சாவு ரெடி.
இதே மாதிரி தான் பீட்ரூட் அல்வாவும் செய்வாங்க.
அதே தான் பீட்ரூட்டு செஞ்சு எனக்கு, ஆமாம், எனக்கு கொள்றதுக்கும் ரெடி.
கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட்டு.
இங்கே என்ன பண்ற? எங்கடி வைக்கிற? இங்கே அது வேலை வச்சுக்காத.
போயிடு. ஆமா ஆமா
சொல்லுமா.
ஆமா. நான் யார் யார் மாமான்னு கூப்பிட்டது பிடிச்சிருந்துச்சு? மாமான்னு கூப்பிடவா, இல்ல டா போட்டு பேசவா, இல்ல பாவான்னு கூப்பிடவா? இதுல பாவான்னு தான் கூப்பிடுவாங்க.
எங்க முறையில வந்து பாவான்னு தான் கூப்பிடணும்.
யாருக்கு என்ன கூப்பிடன்னு சொல்லுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோலயும் மாமா பாவா டாடா அப்படின்னு கூப்பிடுறேன். டாடா இல்ல டா போட்டு கூப்பிடுறேன்.
நீ மூஞ்சிட்டு சீ மூடிட்டு கிண்டு சூடு வைக்க போறா. கொம்மை எரிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், கொம்மை. ஓகே, அது நல்லா கெட்டி ஆயிட்டு பாருங்க.
அடுத்து சீனி
இந்த மாதிரி தான் ஆகணும். ஜீனியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜீனியை ரொம்ப போடாதே, சுகர் வந்துடும் போது.
கரெக்டா இருக்கும். சாவு செத்துரு.
நீங்க போடுற ஜீனியை பார்த்தா எங்களுக்கு சுகர் வந்துடும் போல இருக்கு. அது ஏற்கனவே இனிப்பு இருக்கும் நீ கேரட்ல.
விடு,
முந்திரி பருப்பு
அதெல்லாம் கடைசியா.
இந்தா
இப்போ சும்மா இரு.
அப்படி முறைக்கிற. நான் பாலே காணும் பாருங்க. நான் பால் ஃபுல்லாக அந்த கேரட் இழுத்துட்டு அடியை பிடிச்சி போயிட்டு.
கதையை நான் பிடிக்கல.
வாவ், நீ கேரட் Halwa நல்லா பீரு குடிச்சிட்டு தின்னோன்னு வச்சுக்கேன், செம்மையா ஏத்திடும்.
போயிரு.
உண்மையாடி உண்மையா பீர் குடிக்கிறோம்ல, அப்போ ஸ்வீட்டு சாப்பிட்டா நல்லா ஏற்றி விடும். அது எனக்கு தெரியும் நல்லா. உனக்கு தெரியுமா?
குடியார பையங்களுக்கு தெரியும்.
நீ மூடு. எங்க ஏரியா வீடியோவில் குடிகாரன்லாம் சொல்லாத, தமிழ்நாடே கொந்தளிக்கும், தெரிஞ்சுக்க. பார்த்துக்க. யார் இந்த காலத்துல குடிக்காம இருக்கா சொல்லு?
குடிப்பாங்க, ஒன்ன மாதிரி நான் குடிக்க மாட்டேன்.
யாரு? நான் என்ன டெய்லியும் குடிச்சிட்டு வந்து உன்ட்ட நான் இது பண்ணிட்டு இருக்கேனா?
ஐயோ, டெய்லியுமா குடிக்கிற?
ஏன் வீடியோ நல்லா நடிக்கிறாங்க. நானா அப்படி கிடையாதுங்க, வீடியோ நல்லா நடிக்கிற சிரிக்கிறா.
ஏமே சத்தியம் பண்ணு.
ஓ மேல சத்தியமா டெய்லியும் குடிக்கிறேன். சத்தியம் பண்றேன், நீ சத்தியம் பண்ணு. ஏய் வீடியோல ஏன் நடிக்கிறா?
ஓ சரி சரி, விடு விடு.
ஐயோ வீடியோ ஓடுறனால நடிச்சு சொல்றான் நான் டெய்லியும் குடிப்பேன்ட்டு.
சரி விடு விடு, நான் எதுவும் பேசல, விடு.
நான் எப்பயாச்சும் குடிப்பேன் பீர். நான் பீர் அடிப்பேனா, சரக்கு குடிப்பேன், அதையும் சொல்லு.
தேவையில்ல, எனக்கு தேவையில்லை.
நான் அது வரைக்கும் சரக்கு குடிச்சதே இல்லை, அது உனக்கே தெரியும்.
நீ என்ன
போடவா?
போ,
ஏன் நீ கத்துற?
நீ கடுப்பை கிளப்பாத, பேசாம போயிரு.
முந்திரி பருப்பு கொஞ்சமாக போடும், அப்பதான் நல்லா இருக்கும். ரொம்ப போட்டா வேஸ்ட்டு. இவ்வளோ போடுறேன்.
போட்டு வதக்கு, கருவுது பாரு. ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்டுட்டு கொடு.
நீ யாரும் திங்கவே வேணாம், போ.
சரி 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 சரி.
பேசாம போயிட ஆரம்பிச்சு சொல்லிட்டேன்.
ஓகே, நல்லா கிண்டியாச்சு.
முந்திரியா போடு,
இரு, நான் தான் தூவணும். நல்லா பூ மாரி தூவணும்.
போடு டக்குனு.
அடே இதாங்க கேரட் Halwa. அதே மாரி வந்துட்டா. தக்காளி நாட்டு வெங்காயம்,
நான் வந்துருவேன், பேசாம போயிடு.
தக்காளி நாட்டு வெங்காயம், தக்காளி அரை கிலோ 10 ரூபா. Okay finish.
போட்டு இதுதான்.
ஐயோ கொன்றுவாப்புல இருக்க ஆளை. எனக்கு ஒரு பவுல்ல வச்சு கொடு. பவுல்ல ஸ்பூனை வச்சு எடுத்துட்டு வா. பவுல்ல வச்சு, பவுல் போதும், ரொம்பலாம் திங்க மாட்டேன் நான். எனக்கு ஒரு பவுல்ல வச்சு கொடு. அதில் கொடு, அதான் எனக்கு.
நல்லா இருக்கு.
ஐயோ எடு, திம்மா டேஸ்ட் பண்ணுவோம். ஓகே, நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப சுடுது. இங்க ரொம்ப சூடாக இருக்கு. என்னங்க இப்படி இருக்கு என்னமோ இதுமாரி கண்டுக்கூடாது. இங்க வா,
அப்பா போய் தொலை.
என் ஊட்டி விடுறே. இந்த ஒரு லைட்டா ஸ்பூனை ஊதி ஊற்றி விடு. இங்க இருங்க, இது குழந்தைக்கு விட்டுவோம்ல சர்லாக்கு, அந்த ஸ்பூன் எடுக்கிறான். சர்லாக்கு விட்டுற ஸ்பூனு எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. இந்த குழந்தை இருக்கிறாங்க, இதெல்லாம் சர்லாக்கு தான் அடிக்கிறது. லைட்டா சுடுதா? உனக்கே சுடுது இவளுக்கே. ஐயோ முடியோட சமைச்சிருக்காங்க. வேற என்னென்ன இருக்கு பாரு. பேனு பேனு முடி, வேற என்ன?
இப்ப நான் பேசினேன் சத்தியமா கொட்டிடுவேன் பாத்துக்கோ.
சரி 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 குடு.
ஸ்பூன்ல இருந்தது.
செமையா இருக்கு.
நல்லா தண்ணி
உண்மையா செமையா இருக்குங்க. குர்ரி என்னடி தெரியல அதுல குர்ரி. ஓகே, எங்க அம்மா பார்ப்போம். என்னது தின்னுட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. ஒரு நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. இங்க நாடகம் ஓடுது, காப்பிரைட் வந்துட போகுது. ஓகே, செம டேஸ்டா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ நான் எவ்வளோ முடிச்சிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து ஹாட் போடுறேன், மறக்காம பாருங்க. Okay, love you all, take care, bye bye.
bye.